விடை தெரியாத வினாக்களாக வாழ்க்கையின் காலங்களை கடந்து செல்கின்ற போது நமக்குள் நாமே கேட்டுக்கொள்கின்ற கேள்விதான், ஏன் இங்கே வந்தோம்? முடிக்க முடியாத வீட்டு பாடங்களும் படிக்க முடியாத பள்ளி பாடங்களோடும் நகரும் பாடசாலை பருவத்தின் சலிப்பில் கேட்கும் கேள்வி, ஏன் இங்கே வந்தோம்? பட்டறியும் வயசு என்று பாதி பருவத்தின் விளிம்பில் நிற்கும் போது மதிப்பீடுகளுக்காகவும் சிலவற்றை மதித்ததற்காகவும் சிலவற்றை மதிக்காததற்காகவும் இன்னும் சிலவற்றிடமிருந்து மதிப்பினை பெறுவதற்காகவும் போராடுகின்ற தருணத்தில் நமக்குள் நாமே கேட்டுக்கொள்கின்ற கேள்விதான், ஏன் இங்கே வந்தோம்? அன்புகளும் அரவணைப்புகளும் பரிமாறிக்கொண்ட தருணங்கள், பல சின்னஞ்சிறிய கதைகளோடு நீண்ட பாதைகளும் இரவுகளும், உறவுகளின் முடிவு வலி என்று தெரிந்தும் முடிவே இல்லா உறவு என்று சில கதைகள் பேசி தொடங்கிய உறவு உணர முடியாத முடிவில் முட்டி நிற்கின்ற போது நமக்குள் நாமே கேட்கின்ற கேள்வி, ஏன் இங்கே வந்தோம்? பிடித்த பருவத்தில் பிடித்ததை வாங்க முடியவில்லை, வாங்கும் பருவத்தில் வாங்கியதன் மேல் பிடிப்பு இல்லை. கடமைகளை கையாளுகின்ற போது வருகின்ற காதலும் பரிவும் உடைந்து அழுகின்றதும் உளறுகின்றதும் அரவணைப்பை தேடுகின்றதுமான பருவத்தில் கூட இருப்பது இல்லை. கேட்ட தனிநாடு இல்லை, இருக்கும் நாட்டுக்குள்ளும் கேட்ட நீதி இல்லை, படிக்கும் பருவத்தில் படிப்பு இல்லை என்று கவலை, உழைக்கும் பருவத்தில் வேலை இல்லை என்று கவலை, உதிரும் பருவத்திலே சிலருக்கு நினைவுகளால் கவலை, உலரும் பருவத்தில் உறவுகள் இல்லை என்று கவலை. எல்லாத்திற்கும் மேலாக வாழ்க்கையின் புரிதல்களை புரிந்து விடுகின்ற அளவுக்கு பக்குவம் இல்லை என்பது பெரிய கவலை. அதனால்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சறுக்கல்களிலும் இந்த உலகை பார்த்து கேட்கின்ற கேள்வி, ஏன் இங்கே வந்த? இந்த கேள்விக்கான விடையோடு நகர்ந்தால் அதற்கு பெயர் வாழ்க்கையும் இல்லை, நமக்கு பேர் மனிதரும் இல்லை. ஏன் இங்கே வந்தோம் என்ற கேள்வியோடு நகர்வோம் வாழ்க்கையின் சில புரிதல்களுக்காகவும் சுவாரஸ்யங்களுக்காகவும். நன்றி.